ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மனித வாழ்க்கையில் மனக்கவலைங்கிறது எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒன்று தான். இது சகஜமான ஒன்று தான். ஆனால் மனக்கவலை வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, தன்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாங்க. மனசில் ஆயிரம் கவலைகளை வச்சுட்டு ஒரு சைடோட போய் மூலையில் போய் உட்காந்துருந்து கலங்கி போய் அப்படியே முடங்கி போய் இருக்கிறாங்க. உங்கள் மனக்கவலைக்காக அடுத்தவங்கள சில டைம் வந்து ஆறுதல் தேடி போகிறோம். இப்படிலாம் போகாமல் இதை மட்டும் கேளுங்கங்க. உங்கள் மனசில் இருக்கிற கவலை ஆறுதல் அடையணுமா? இதை மட்டும் கேளுங்க. வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம மனக்கவலை எதனால் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கும்போது மனக்கவலை வந்து நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருக்கும்போது வருது. நம்ம ஆசைப்பட்ட காரியங்கள் நடக்காமல் இருக்கும்போது வருது. அதே போல் மனக்கவலை வந்து நம்ம பிடித்தமான நபர் நம்மளை விட்டுட்டு விலகி போகும்போது வருது. இல்லைன்னா ஏதோ ஒரு காரியங்கள் அது நிறைவேறாத பட்சத்தில் மனக்கவலை இருந்துட்டு தான் இருக்குது. இப்படி மனக்கவலை பல ஆங்கிளில் மனிதனுக்கு மனிதன் வேறுபட்டு இருக்கும். அதாவது அவங்க எதிர்பார்ப்புகளை பொறுத்து நம்ம மனக்கவலை வருதுன்னு நான் சொல்லுவேன். இப்படி மனக்கவலை அடைஞ்சவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தெரியாமல் அடுத்தவங்களை நாடி போகிறாங்க, தேடி போகிறாங்க. எதுக்காக? ஆறுதலுக்காக. இப்படி நீங்கள் அடுத்தவங்கள அட்ட போய் நம்ம மனக்கவலை கொட்டி தீர்த்து ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடைக்குமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கிடைக்கும், கொஞ்சம் நேரம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இப்படி கொட்டி தீர்க்கிறீங்கல்ல, உங்கள் குடும்ப பிரச்சனைனாலும் சரி, ஏதோ ஒன்று ஒரு நபர்கிட்ட நம்பிக்கையாக நீங்கள் போய் கொட்டி தீர்க்கிறீங்கல்ல, லாஸ்ட்டில் அந்த நபர் சில டைம், எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் நான் சொல்லலை, எல்லாரும் உண்மையாக இருப்பாங்களா அப்படிங்கும்போது சந்தேகங்க. சிலவங்க என்னென்னா நல்ல பிள்ளை மாதிரி கேட்டுட்டு அதை ஒன்றுக்கு ரெண்டாக இன்னொருத்தங்கிட்ட ஷேர் பண்ணி அது உங்களுக்கு பிரச்சனையாக தான் மாறுது. நீங்கள் ஆறுதல் தேடி போகிறீங்க, ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது என்ன? பிரச்சனை. அதனால முதல்ல என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டு பிரச்சனைனாலும் சரி, உங்கள் கவலைனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது கவனமாக ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு காலத்தில் நீங்கள் யாருக்கு அதிகமாக உதவுனீங்களோ அவங்க தான் இன்றைக்கி உங்களுக்கு முதல் எதிரியாக வந்து நிற்பாங்க. இப்படி உதவுனவங்களே நம்மளுக்கு புறம் முதுக குத்தும்போது கவலை வரதான் செய்யும். நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஏணிய மாதிரிங்க. அது நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளை ஏற்றி விடவும் முடியும், இறக்கி விடவும் முடியும். அதனால வார்த்தைகளை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்துவது நல்லது. நம்ம மனசில் ஆறுதல் தேடி போய் ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லி சிலவங்களை நம்பி எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு லாஸ்டில் இன்னைக்கு பிரச்சனையிலேருந்து கண்ணீர் வடிக்கிறோம் பாருங்கள்.
இதுதாங்க இந்த உலகம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஆறுதல் நீங்கள் மட்டும்தான். வேற யாரையுமே ஆறுதல் தேடி நீங்கள் போவாதீங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், என்னை சுற்றி 1000 உறவுகள் இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, 1000 உறவுகள் இருக்குது. ஆனால் எல்லா உறவும் உங்களுக்கு உண்மையாக இருக்கா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கும். எல்லாத்தையும் நம்பி எல்லா பிரச்சனையும் போய் சொல்லி நீங்கள் நாங்கள் சொல்யூஷன் கிடைக்காது. சில டைம் அதே பெரிய பிரச்சனையாக வெடித்து உங்கள் வாழ்க்கையை சின்ன பின்னமாக ஆக்கிறோம். அதனால ஆறுதல் தேடி யார்கிட்டையும் மனக்கவலையை ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்ல போனால் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒவ்வொருவருக்கு வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் ஒவ்வொரு விதமாக இருக்குது. பிரச்சனை இல்லாத மனுஷன் இல்லவே இல்லை. இது வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். எனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் பிரச்சனை, ஏமாக்கு மட்டும்தான் கவலை அப்படின்னு சொல்லி யோசிக்கவே யோசிக்காதீங்க. எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும், குறிப்பாக மனிதனாக பிறந்த அத்தனை வருத்துக்கு வாழ்க்கையிலையும் ஏதாவது பிரச்சனை இருந்துட்டு தாங்க இருக்குது. அதில் சிலவங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் வெளியே சிரிச்சிட்டு எதுவுமே நடக்காதது மாதிரி உள்ளே குமுறிட்டு இருப்பாங்க. சிலவங்க புலம்பி தீர்ப்பாங்க, ஆறுதல் தேடி அலைவாங்க. நீங்கள் ஏதாவது ஒருத்தங்க கிட்ட போய் ஆறுதல் தேடி அலையும் போது அங்கே ஆறுதல் கிடைக்கும், ஆனால் அது நிரந்தரமாக இருக்காது. ஏதோ ஒரு தேவைக்காக சிலவங்க நம்மளை ஆறுதல் படுத்துகிற மாதிரி படுத்திட்டு நம்மளை கொண்டு தேவைக்காக நம்மளை யூஸ் பண்ணிட்டும் போகிறாங்க. உங்களை இயக்கிறதுக்கு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி மட்டும் ஒரு நாள் நினைக்காதுங்கங்க. பாதியும் உங்களுக்கானது தான், பயணமும் உங்களுக்கானது தான். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னா அதை அடுத்தவங்க தூக்கி ஒரு நாள் சுமக்கவே மாட்டாங்க. உங்கள் பிரச்சனையை நீங்கள் மட்டும்தான் தூக்கி சுமக்கணும். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குள்ள சொல்யூஷன் தெரியும். உதவி பண்ணுறது மாதிரி வந்து காலை வாரி விட்டுட்டு போகக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்குது. அதனால உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் தான் தீர்வு. உங்கள் கிட்ட தான் ஆற்றல் இருக்குது, உங்களால் முடியும். அதே போல் என்றைக்குமே இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லைங்க. மனித வாழ்க்கையில் பிரச்சனை வந்து நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி பிரச்சனை வரும், நாளைக்கு அது காணாமல் வர போயிடலாம். இது வந்து காலப்போக்கில் மாறி போகும். அமைதியாக மௌனமாக சும்மா இருந்தாலே சில பிரச்சனை மாறி போகுதுங்க. நீங்கள் போய் குழம்பி, நீங்கள் போய் ஆறுதல் தேட சொல்லி, ஒருத்தங்க கிட்ட போய் சொல்லி அது பல பல பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கு முதல்ல நீங்கள் மௌனமாக இருங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க என்னைய பற்றி என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்தே அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு அனாவசியமான ஒரு சிந்தனைன்னு சொல்லுவேன். அவங்க ஆயிரம் நினச்சிட்டு போட்டு, ஆனால் நீங்கள் முதல்ல உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க இதுதான் முக்கியம்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரோ ஒருத்தங்களுக்கு பாவம் பார்த்துருப்பீங்க. அவங்க தான் இன்றைக்கி உங்களை நல்ல அழகாக பதம் பார்த்து விட்ருக்காங்க. அதுக்காக நான் யாரையும் பாவம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். யாருக்கு எப்போ எப்படி நடக்கணும், யாருக்கிட்ட என்ன பண்ணணும், இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. தங்க நாற்காலியில் போய் கை கட்டி வாய் பொத்தி நிற்கிறத விட ஒரு தகர நாற்காலியில், தனக்கு சொந்தமான நாற்காலியில் கால் போட்டு கால் போட்டு காலுக்கு மேலே உட்கார்ந்துருக்கிறது ரொம்பவே நல்லது. இருக்கும்போது புரிஞ்சுக்கிட்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பிறகு ஐயோ போயிட்டாங்களே ஐயோ போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுது ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா? கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் நிறைய குடும்பத்தில் அப்படி தான் நடந்துகிட்டே இருக்குது. இருக்கும்போது அன்பு காணிக்கிறது இல்லை, அவங்கள ஒரு பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை. ஆனால் அவங்க போயின பிறகு ஐயோ போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கதறி அழுறது. ஒரு மனிதன் வந்து உலகத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அன்பாக இருங்க. வாழ்க்கையில் என்றைக்குமே நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் அழவே அழாதீங்கங்க. குறிப்பாக நல்லது பண்ணுன்னு அந்த உலகத்தில் நிம்மதிங்கிறதே இல்லை. அதனால் நிம்மதியை தேடி யார்கிட்டேயும் முதல்ல போகிறத நிறுத்துங்க. தேடி இவங்க நமக்கு ஆறுதல் தருவாங்களா, இவங்க நமக்கு ஆறுதல் தருவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டு பிரச்சனையை அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் நமக்குள்ளேயே வச்சுட்டு இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்கள்ட்ட போய் ஐடியா கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா இது உங்கள் வாழ்க்கை, நீங்கள் தான் ஹேண்டில் பண்ண போகிறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வருதுன்னு வைங்களேன், அந்த கஷ்டத்தை தூக்கி எனக்கு இந்த கஷ்டமாக இருக்குது நீ வச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாங்க மாட்டாங்க, கொடுக்கவும் முடியாது. இது நம்ம வாழ்க்கை, நம்ம கஷ்டம், நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும். அடுத்தவங்க பார்ப்பாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க, ஆறுதல் படுத்துவாங்க. சரி அவங்ககிட்ட போய் ஷேர் பண்ணுவாங்க, ஏதாவது பிரயோஜனம் உண்டான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. அதனால உங்கள் வாழ்க்கை வாழ்கிறது நீங்கள் தான், நீங்கள் தான் அதுக்குள்ள சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும். நீங்கள் தான் முடியும், உங்களால் முடியும். சில உறவுகள்கிட்ட போய் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்து பாருங்க, அது கரெக்டாக ஃபோன் கார்டு மாதிரி, ஃபோனில் உள்ள சிம் கார்டு மாதிரி காணாமல் போயிடும். அதனால நீங்கள் ஆறுதல் தேடி யார்கிட்டையும் போகாமல் உங்ககிட்ட இருக்கிற சக்தியை நீங்கள் மெருகேற்றி நீங்கள் அதுக்குள்ள பிரச்சனையை நீங்கள் டீல் பண்ணுங்கள். முதல்ல உங்களை நீங்கள் நேசிங்க. இந்த ஆறுதல் வந்து தேடி போகிறேன் அப்படிங்கிறத விட்டுட்டு எல்லா பிரச்சனையும் நிரந்தரம் கிடையாது வாழ்க்கையில். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மாறி போகும். அதை சைலன்ஸாக விட்டுட்டு அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன். அமைதியாக இருக்கும்போது எல்லாமே மாறி போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.